லூக்கா நற்செய்தி 17:3. நீங்கள் எச்சரிக்கையாயிருங்கள், உங்களுடைய சகோதரர் சகோதரிகளுள் ஒருவர் பாவம் செய்தால் அவரை கடிந்து கொள்ளுங்கள், அவர் மனம் மாறினால் அவரை மன்னியுங்கள். இறை இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, நம்முடைய சகோதர சகோதரிகளுள் ஒருவர் பாவம் செய்கிறார் என்றால் நாம் அதை பார்த்தும் பார்க்காதது போல, கண்டும் காணாமலும் இருக்கின்றோமா? எனக்கு ஏன் இந்த வம்பு? நான் ஏதாவது சொன்னால் அவன் என்னில் இருக்கிற தவறுகளை கண்டுபிடிப்பான், என்னில் இருக்கிற குறைகளை சுட்டி காண்பிப்பான், நானும் சொல்ல மாட்டேன், அவனும் என்னை சொல்லாமல் இருக்கட்டும் என்று நாம் நினைத்து ஒதுங்கி விடுகிறோமா? அல்லது நீ செய்வது தவறு என்று தைரியமாக சொல்வதற்கு நாம் தயாராக இருக்கிறோமா? அப்படிப்பட்ட நிலையிலே நாம் வாழ்கின்றோமா? நாத்தான் என்கின்ற இறைவாக்கினர் தைரியமாக சென்று தாவீது அரசர் செய்த பாவத்தை சுட்டி காண்பிக்கிறார். ஒரு சிறிய கதை மூலமாக சொல்லி, நீ செய்தது தவறு என்று 2 சாமுவேல் 12:7 சொல்லுகிறார். அவர் அவ்வாறு சுட்டி காண்பித்ததால் தாவீது மனம் மாறினார். தாவீது மனம் மாறியதால் அவருடைய சந்ததியிலே இயேசு கிறிஸ்து பிறக்கிற ஒரு பெரிய பாக்கியத்தை பெறுகின்றார். அவருடைய ராஜ்யம் காப்பாற்றப்படுகிறது, அவருடைய வாழ்வு காப்பாற்றப்படுகிறது. அதே போல உங்கள் சகோதரர் சகோதரி நரகத்திற்கு சென்றுவிடக் கூடாது என்பதிலே கவனமாக இருக்கிறீர்களா? அவர்களுக்காக ஜெபிப்போம். அதிக அதிகமாக ஜெபிக்கும் பொழுது நமக்கு ஆண்டவர் தைரியத்தை கொடுப்பார். அவர்களோடு பேசுவதற்கு, அவருடைய தவறை சொல்லி அவர்களை திருத்துவதற்கு நமக்கு வாய்ப்பு கொடுப்பார். நீதிமொழிகள் 19:20. அறிவுரைக்கு செவிகொடு, கண்டிப்பை ஏற்றுக்கொள், பின்வரும் காலமெல்லாம் ஞானமுள்ளவனாய் வாழ்வாய். இயேசு கிறிஸ்துவின் போதனையை நாம் கேட்போம், அதன்படி வாழ்வோம். இறை வார்த்தையை நம்முடைய இருதயத்துக்குள்ளே வைத்து தியானிப்போம், நேரிய வழியிலே நடப்போம்.